ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். வில் வித்தை வீரர் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் ஏங்கி. அவர் சூப்பராக வில் வித்தையில் நம்பர் 1 அவர் தான். ஆனால் அவருக்கு என்னென்னா ஒரு கர்வம். கர்வம்னா ஒரு அகந்தை, இருமாப்பு அப்படிலாம் தமிழில் சொல்லுவாங்க. ஒரு ப்ரௌட் அவருக்கு. அடிக்கடி அவர் தனக்கு சொல்லிக்குவார், வில் வித்தையில் என்னை வெல்றதுக்கு, என்னைய ஜெயிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாருமே பறக்கலை அப்படின்னு அடிக்கடி அவருக்குள்ளேயே சொல்லிக்குவார். ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, ஏங்கி கண்ணை கட்டிக்கிறாரு. கண்ணை கட்டிட்டு ஒரு மரத்துக்கு, ஒரு குறிப்பிட்ட மரத்தை எய்ம் வச்சு வில்ல விடுறாரு. கரெக்டாக போய் பாயிண்டில் போய் இந்த வில்லு போய் அந்த அம்பு குத்துது. உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆஹா அற்புதம், என்ன அவரைத்தானே பாராட்டிக்கிறாரு, தன்னைத்தானே பாராட்டிக்கிறாரு. இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு ஒரு ஃப்ரெண்டு, அவரோட ஃப்ரெண்டு வேகமாக பக்கத்தில் வர்றாரு. நீ வில்ல பெரிய வீரன்தான், ஆனால் இந்த திறமையெல்லாம் இந்த ஊர்க்காரவங்க பார்த்தா போதுமா, இந்த நாடே இதை பற்றி தெரிஞ்சுக்க வேணாமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஏங்கி சொல்கிறாரு, அந்த நாள் ரொம்ப தூரத்தில் கிடையாது, சீக்கிரமே வரப்போகுது. ஏன்னா என்னை ஜெயிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாருமே பறக்கல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறாரு, அப்படிலாம் சொல்லாதப்பா, பக்கத்து ஊரில் இருக்க ஜென் துறவியை போய் நீ போய் பாரு, உன்கிட்ட இருக்க அந்த அறியாமல் போயிரும் அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்டவுடனே ஏங்கிக்கு ரொம்ப கோவம் வருது. ஓஹோ, அந்த கிழவனா, அந்த கிழவனை போய் நான் பார்க்கணுமா, அவர் என்ன பெரிய வில்வித்தைக்காரனாவன் அப்படின்னு, இரு நான் போய் அவரை போய் அவமானப்படுத்திட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோட போறாரு. எங்கே போறாரு? ஜென் துறவியை பார்க்க போறார். அங்கே பொண்ணு ஜென் துறவியை பார்த்தோன்னே, நான் எவ்வளோ பெரிய வில்வித்தைக்காரன் தெரியுமா, உன்னைய போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு சொன்னான். அவன் சொன்னவன் சரியான முட்டாள், அவன் சொன்னான் தான் உன்னைய நான் பார்க்க வந்தேன் அப்படின்னு கோபமாக பேசுகிறார். உடனே ஜென் துறவி சிரிச்சுட்டே சொல்கிறாரு, ஏங்கி நீங்கள் கொஞ்சம் அமைதியாயிருங்க, நீங்கள் ரொம்ப திறமைசாலி தான், அது நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே சமயத்தில் உன்னைய வெல்ல முடியாது, உன்னை ஜெயிக்கவே முடியாதுன்ற ஆளும் இதுவும் கிடையாது அப்படின்றார். அங்கே மலை இருக்கு பாரு, அந்த மலை பக்கத்தில் வா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறார். அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மலைக்கு நடுவில் ஒரு பெரிய கயிறு கட்டி வச்சிருக்கார். அந்த கயத்துக்கு நடுவில், ரெண்டு மலைக்கு நடுவுலன்னா பள்ளம், பெரிய பள்ளம். அது ரெண்டு மலைக்கு நடுவில் கயிறு இருக்கு.
துறவி என்ன பண்றாரு, அந்த கயிறு மேலே கட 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 நடந்து போய் வில்ல எடுத்து கரெக்டாக ஒரு இலக்கு, ஒரு எய்ம் வச்சு ஒன் குறி பார்த்து அம்பு எய்கிறாரு. கரெக்டாக அந்த அம்பு அங்கே போய் விழுது, ஷார்ப்பாக போய் விழுது. உடனே இறங்கி, போப்பா ஏங்கி, நீயும் போய் அந்த வில்ல, அந்த ஸ்பாட், அந்த இலக்கை போய் நீ அம்பை வச்சு ஏஞ்சிட்டு வா அப்படின்றார். உடனே இவனு போகிறான், ஏங்கி வேகமாக போகிறார். ஓகே, இந்த தடவை என்னோடது அப்படின்னு மெது கயிறில் ஏறுறாரு. கயிறில் ஏறி கொஞ்ச தூரம் போன உடனேயே கையை காலெல்லாம் நடுங்குது, கட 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 நடுங்குது. ஐயையோ, கீழே பார்த்தா இவ்வளோ பெரிய பள்ளம், விழுந்தா உயிர் கூட மிஞ்சாது போல இருக்கே, இந்த விளையாட்டுக்கு நான் வரவே இல்லை, இது ரொம்ப பயங்கரமான விளையாட்டாக இருக்குது, இதுக்கு நான் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக கயிறை பிடிச்ச கீழே இறங்குறாருல. துறவியும் அவனுக்கு ஹெல்ப் பண்ணி கையை பிடிச்சி கீழே இறக்கி விடுறாரு துறவி. அப்போ துறவி சொல்கிறாரு, ஓ வில்லுல இருக்க உறுதி உன் மனசில் இல்லை, இந்த ஸ்ட்ராங் வந்து உன் மனசில் கொண்டு வா என்ன அப்படின்றாரு. உடனே ஏங்கிக்கு ரொம்ப அவமானமாக போச்சு. இவ்வளோ நாள் எவ்வளோ கர்வமாக எவ்வளோ திமிர்த்தனமாக பேசிக்கிட்டு இருந்தார், அப்படியே அவரோட கர்வம் எல்லாம் தூள் தூளாக போயிடுச்சு. உண்மைதான் குருவே, நான் கண்டிப்பாக முயற்சி பண்ணுறேன், என் மனசையும் ஸ்ட்ராங் ஆகிட்டு வரேன், நான் இப்போ என்னோட தப்பை உணர்ந்துட்டேன், நான் தான் பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு இருந்தேன், கிடையாது, என் மனசை நான் இன்னும் பக்குவப்படுத்திட்டு மனசை ஸ்ட்ராங் ஆகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு துறவிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போகிறார் அந்த வில்வித்தைக்காரர். அதாவது கொஞ்சம் தெரிஞ்ச உடனே நம்ம என்ன நினைக்கிறோம், நமக்கு தான் இந்த உலகத்தில் இருக்க எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது இல்லை. கொஞ்சம் நம்ம மார்க் எடுத்துட்டா என்ன நினைக்கிறோம், நம்ம தான் கிளாஸ் ஃபஸ்ட்டு, நம்ம தான் அறிவாளி, நம்மளால தான் நிறைய மார்க் எடுக்க முடியும் அப்படி தான் நினைக்கிறோம். அப்படி கிடையாது. எல்லா விஷயத்தையும் இந்த உலகத்தில் கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. எவ்வளோ கற்றுக்கிட்டாலும் எவ்வளவு தெரிஞ்சாலும் நமக்கு அந்த தலகணம், இந்த கர்வம் வரவே கூடாது. அது இருந்தாலே நம்ம அழிஞ்சே போயிடுவோம். இந்த ஹெட் வெயிட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது வரவே கூடாது. நமக்கு தான் எல்லாம் தெரியுன்ற ஒரு, நமக்கு தான் எல்லாம் தெரியுன்ற ஒரு ஆட்டிடியூட் வருது பாருங்களேன். அது இருந்தாலே நம்மளால் மேற்கொண்டு எதுக்குமே முன்னேற முடியாது. சரியா? ஆச்சு, நாளைக்கு உங்களுக்கு வேறொரு குட்டி கதையோட வரேன்.